அன்புள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களுடன் நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு MRK Panneerselvam அவர்களே, திரு ரகுபதி அவர்களே, திரு மு.பெ. சாமிநாதன் அவர்களே, திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, திரு மா. சுப்பிரமணியன் அவர்களே, திரு கோவி செழியன் அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, துறையினுடைய செயலாளர்களே, பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களே, பதிவாளர்களே, அரசு உயர் அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்தியாவோட கல்வி வளர்ச்சியில் தமிழ்நாடு ஒளிவிளக்கா உயர்ந்து நிற்கிது. உயர்கல்வியில் நம்ம மொத்த சேர்க்கை விகிதம் 51.3 விழுக்காடாக இருக்குது. இது தேசிய சராசரியை விட 2 மடங்கு அதிகம். தேசிய கல்விக் கொள்கையை நாம் ஏற்றுக்காம நிராகரிச்சிருக்கோம். ஆனால் அதை செயல்படுத்தினா 2030ஆம் ஆண்டுக்குள்ள அடையலாம்னு அவங்க சொல்கிற இலக்கான 50 விழுக்காடு GERஐ நாம் இப்போவே திராவிட மாடல் கொள்கையாக தாண்டிட்டோம். 500க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள், 31 புகழ்பெற்ற உயர்கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. NIRF தரவரிசையில் முதல் 100 இடங்களில் 22 பல்கலைக்கழகங்களுடன் தமிழ்நாடு முன்னணியில் இருக்குது. தரமான கல்வியால் நாம் நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். இது போதும்னு நாம் மனநிறைவு அடைந்திடக்கூடாது. பெரிய கனவுகளை காணவும் புதுமைகளை உருவாக்கவும் உலகளாவிய மாற்றங்களுக்கு ஏற்ப நம்ம மாணவர்களை தயார்படுத்தவும் தான் நாம் இங்கே கூடியிருக்கோம். தமிழ்நாட்டு இளைஞர்களின் எதிர்காலத்தை, நம்ம மாநிலத்தின் வளர்ச்சியை அடுத்த நிலைக்கு உயர்த்த வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு. அறிவியல் தொழில்நுட்பங்களில் உலகம் வேகமாக மாறி வருதுன்னு கல்வியாளர்களாகிய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு ஈடு கொடுக்கிறதா நம்ம பல்கலைக்கழகங்கள் செயல்படணும். நம்ம பல்கலைக்கழகங்களில் சிறந்த முன்னெடுப்புகளை மேற்கொள்வது, புதிய உலகத்தரம் வாய்ந்த கல்வி முறைகளை அறிமுகப்படுத்துவது உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். இதுக்கான ஆலோசனைகளை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன். நாம் உருவாக்க போகிற மாற்றங்களின் பயன் நம்ம மாணவ செல்வங்களுக்கு கிடைக்கணும். தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களுக்கான எதிர்கால திட்டத்தை உருவாக்க நாம் ஒன்று கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் ஒரு தொடக்கம்தான். அடுத்த கட்ட ஆலோசனைகளை நாட்டின் சிறந்த கல்வியாளர்கள் மற்றும் உயர்கல்வியில் உள்ள சிறந்த ஆலோசகர்கள் கூட மேற்கொள்ள போகிறேன். நான் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இந்த முன்னெடுப்பை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவர் கொண்டு போவார். உயர்கல்வித்துறையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து புதிய துடிப்பான தமிழ்நாட்டின் அடித்தளமாக மாற்ற நம்ம விரைந்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கு. காலத்துக்கேற்ற மாற்றங்களை ஏற்படுத்தலைன்னா நம்ம மாணவர்கள் பின்தங்கிடக்கூடும். அதனால் தாமதம் இல்லாமல் நாம் உடனடியாக அதில் ஈடுபட்டு அந்த நடவடிக்கைகள் அந்த வகையில் அமையணும். நாம் வடிவமைக்க விரும்புகிற எதிர்கால திட்டம் மூன்று தூண்களை அடிப்படையாக கொண்டது. ஒன்று, பொருத்தமான கல்வி. ரெண்டு, வேலைவாய்ப்பு. மூன்று, அனைவரையும் உள்ளடக்கிய தன்மை. இந்த மூன்றை பற்றியும் நாம் சிந்திக்கணும். முதலாவதாக பாடத்திட்டம் மற்றும் கற்பித்தல் முறைகளை மாற்றி அமைக்கணும். உலகம் முன் எப்போதும் இல்லாத வேகத்தில் மாறிட்டு வருது. AI, green energy, industry 4.0 இதெல்லாம் தான் பொருளாதாரங்களை முடிவு பண்ணுது. நம்ம பல்கலைக்கழகங்களும் வளரும் தேவைகளுக்கேற்ப மாணவர்களை உருவாக்கணும். Data science, renewable energy, advance manufacturing போன்ற புதிய துறைகளை பாடத்திட்டத்தில் இணைக்கணும். அடிப்படை கல்வி அறிவை நவீன திறன்களோடு இணைச்சி நம்ம மாணவர்கள் வெறும் பட்டதாரிகளாக மட்டும் இல்லாமல் இன்னோவேட்டிவாக செலெக்ஷன்ஸ் தர்றவங்களா உருவாகணும். தொழில்துறையினர் கூட இணைந்து உலகின் தேவைகளை பிரதிபலிக்கிற பாடப்பிரிவுகளை வடிவமைச்சு பல்துறை கற்றலை ஊக்குவிக்கணும். ரெண்டாவதாக பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு குறித்த சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். கல்வி என்பது அறிவை பற்றியது மட்டுமல்ல, அது மாணவர்களுடைய திறனையும் மேம்படுத்தணும். என்னுடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டமானது இதுவரை 27 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களின் வாழ்க்கையை மாற்றியிருக்கு. அதில் 1,19,000 பேர் திறன் மேம்பாடு மற்றும் வாழ்க்கை வழிகாட்டுதல் மூலம் வேலைவாய்ப்பை பெற்றிருக்காங்க.
தொழில்துறைக்கேற்ப வடிவமைக்கப்பட்ட பயிற்சிகளை அளிக்கிற இந்த திட்டம் நமது இளைஞர்களை குளோபல் ஜாப் மார்க்கெட்டில் போட்டியிடுகிற திறன் கொண்டவங்களாக மாற்றியிருக்கு. இதை இன்னும் செம்மைப்படுத்தலாம். அதுக்கான ஆலோசனைகளை நீங்கள் தெரிவிக்கலாம். கேம்ஸ் பிளேஸ்மெண்ட்டை வலுப்படுத்தவும், முன்னணி நிறுவனங்கள் கூட கூட்டணி அமைக்கவும், பயிற்சி திட்டங்களை விரிவாக்கவும் உங்களை கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு மாணவரும் டிகிரி சர்டிஃபிகேட்டோட தன்னம்பிக்கையோட வாழ்க்கை பாதையில் அடியெடுத்து வைக்கிறத நாம் உறுதி செய்யணும். மூன்றாவதாக இன்க்ளூசிவிட்டி மற்றும் ஈக்விட்டி. தமிழ்நாட்டின் பலம் சமூக நீதியில் நாம் காட்டுகிற உறுதியில் தான் இருக்குது. இது சமூக நீதி அடிப்படையாக கொண்ட மாநிலம். இந்த திட்டமாக இருந்தாலும் அதன் அடிநாதமாக இந்த கோட்பாடுகள் இருக்கிறத பார்க்க முடியும். நம்ம திராவிட மாடல் அரசின் தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டங்களால் அரசு பள்ளி மாணவர்கள் உயர்கல்வியில் சேருவது கடந்த 3 ஆண்டுகளில் 30 விழுக்காடு உயர்ந்திருக்கு. ஏன்னா இந்த திட்டங்கள் பொருளாதார சூழல் நம்ம மாணவர்களின் திறமைக்கு தடை ஏற்படுத்தாமல் பார்த்துக்குது. இது போன்ற திட்டங்களால் அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் கல்வியை அணுகக்கூடியதை நாம் மாற்றியிருக்கோம். இந்த வரிசையில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் ஆதரவான இன்க்ளூசிவ் கேம்பஸில் உருவாக்குமாறு பல்கலைக்கழகங்களை நான் கேட்டுக்கிறேன். துணைவேந்தர்கள், பதிவாளர்கள், நீங்கள் அடிப்படையில் கல்வியாளர்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டின் பல்வேறு கனவுகளை நிறைவேற்றி தரும் செயல்பாட்டாளர்களும் செயல்படணும். உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குது. தொழில் நிறுவனங்களும் அதிகமாகி வருது. தொழிலாளர் அதிகரித்து வராங்க. வேலைவாய்ப்பு பெருகுது. 2033ஆம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாடு $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்டுறதை இலக்காக வச்சுக்கணும்னு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருகிறேன். இந்த இலக்கை தமிழ்நாடு உறுதியாக அடையும்னு பிஸ்னஸ் நியூஸ் பேப்பர்ஸ் தொடர்ந்து எழுதுகிறாங்க. தமிழ்நாடு முன்மாதிரி மாநிலமாக, இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக முன்னேறி வருது. இப்படியான காலகட்டத்தில் உயர்கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்களின் பணி மிக முக்கியமானது. நீங்கள் வெறும் கல்வி நிர்வாகிகள் மட்டுமல்ல, நீங்கள் தான் இளைஞர்களின் வாழ்க்கையை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கீங்க. நம்ம இளைஞர்களின் வாழ்க்கையும் தொழிலையும் உருவாக்கும் பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது.
ஆசிரியர்களுக்கு வழிகாட்டவும் மாணவர்களை உயர்நிலைக்கு செல்ல ஊக்குவிக்கவும் உங்கள் பல்கலைக்கழகங்களை புதுமையை நோக்கி வழிநடத்தவும் உங்களை அழைக்கிறேன். பாடத்திட்ட வடிவமைப்பு, ஆசிரியர் பயிற்சி அல்லது உள்கட்டமைப்பு மேம்பாடுன்னு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் மாணவர்களின் முழுமையான வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுக்கணும். மெடிக்கல் டூரிசத்துக்கு புகழ்பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. உலகெங்கும் இருந்து தமிழ்நாட்டில் இருக்க மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற மக்கள் வராங்க. அதுபோல் உலகத்தின் பல நாடுகளிலிருந்தும் நம்ம பல்கலைக்கழகங்களை கல்வி கற்க மாணவர்கள் வரணும். ஆராய்ச்சி மற்றும் புதுமைக்கான மையங்களாக உயர்கல்வியின் உலகளாவிய தலைமையகமாக நம்ம தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்கள் திகழணும். அதுதான் என் கனவு. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலம் பள்ளி கல்வியினுடைய பொற்காலம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஆட்சி காலம் கல்லூரி கல்வியின் பொற்காலம் என்பது போல இந்த திராவிட மாடலுடைய ஆட்சி காலம் உயர்கல்வி ஆராய்ச்சி கல்விக்கான பொற்காலமாக வரலாற்றில் பேசப்படணும். அதுக்கு உங்கள் ஆதரவு தேவை. புதிய தமிழ்நாட்டை, துடிப்பான தமிழ்நாட்டை, அனைவரையும் உள்ளடக்கிய தமிழ்நாட்டை முன்னோக்கி பயணிக்கும் மாநிலத்தை கட்டி எழுப்புவோம். நம்ம திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்தவரை கல்விக்கு தான் முக்கியத்துவம் தருவோம். அனைவருக்கும் கல்வி, அடிப்படை கல்வி, கல்லூரி கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி கிடைக்கணும். எனவே தடையற்ற கல்வியை, தரமான கல்வியை, அனைவரும் தலைநிமிர தேவையான கல்வியை நம்ம பல்கலைக்கழகங்கள் வழங்கணும். இந்த லட்சிய பயணத்தில் நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து உறுதியோடு முன்னேறுவோம். தமிழ்நாட்டின் உயர்கல்வியில் உலகத்தரத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.